போனால் யாருமே வந்து லோனில் மாட்டிக்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எஸ்டிஎஃப்எல் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்னைக்கு வந்து என்ன ஒரு வீடியோனா, போன இயர்ல 2025ல வந்து எவ்வளோ வந்து செலவு பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பார்த்துருப்போம். அதில் வந்து 1.81 லேக் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நார்மலாக வந்து எல்லா செலவும் போக வந்து செலவு பண்ணியிருப்போம். அதில் பர்டிகுலராக வந்து ஒரு அமௌண்ட் வந்து நம்ம சேவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி ஏதுங்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். இந்த இயரில் வந்து நமக்கு எவ்வளோ வந்து கடன் இருக்குது அதைத்தான் வந்து இன்னைக்கான வீடியோஸில் வந்து பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் எனக்கு வந்து பெருசாக வந்து நான் லோன் போட்டு எதுவுமே வந்து பெருசாக நான் வாங்கினதில்ல. அதே மாதிரி வந்து இந்த இயரில் வந்து நமக்கு எவ்வளோதான் கடன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பைக்கோட இஎம்ஐ மட்டும்தாங்க இருக்குது. மித்தபடி நமக்கு வேற ஏதோ லோனு அந்த மாதிரி எல்லாம் வந்து எதுவுமே இல்லை. குறிப்பாக சொல்ல போனால் யாருமே வந்து லோனில் மாட்டிக்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பைக் இஎம்ஐ வந்து மந்த்லி மந்த்லி வந்து 6523 rupees வந்து பார்த்தீங்கன்னா நான் பே பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து அஞ்சாம் தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பே பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து பைக் எடுத்து 1 இயர் பக்கம் ஆச்சு. இப்போ முடிக்க வந்து ஒரு 13 பேமெண்ட் வந்து நம்ம பண்ணிட்டோம். எந்த ஒரு லேட் பேமெண்ட்டும் பண்ணல, எந்த ஒரு வந்து எக்ஸ்ட்ராவும் கட்டலை. அதங்காட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முடிக்கும் இன்னும் வந்து 23 மந்த் முடிக்க இருக்கு. எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1,50,000 பக்கம் இருக்குங்க. எக்ஸாக்டாக சொல்லணும்னா 1,50,026 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான கடன் இருக்கு. எப்பவுமே வந்து நான் ஒன்று சொல்கிறேன், கடனில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கிக்காதீங்க. இது வந்து நார்மலான இப்போ பைக்குன்னு ஒன்று நம்ம எடுத்தால் தான் வந்து ஒர்க்கு போகிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் என்னதான் வந்து வீட்டுக்கு பக்கத்துலேயே நான் ஒர்க்கு பார்த்தாலும் நார்மலாக வந்து இதுக்கு முன்னாடி 1 இயர் பக்கம் வந்து வேற பக்கம் ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அது வந்து கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ், பெருசாக இல்லை, ஒரு 8 கிலோமீட்டர் பக்கம் இருந்துச்சு. அதுங்காட்டி வந்து நம்ம பைக்கு நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிறங்காட்டி வந்து ஃபர்ஸ்ட் பைக் வந்து நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறங்காட்டி ஃபுல் பேமெண்ட் நம்ம வீட்டு இல்லை. அதுங்காட்டி பைக் வந்து நம்ம இஎம்ஐயில் எடுத்து தான் ஆகணும். அதுதான் ஃபர்ஸ்ட் லோன் எங்கள் வீட்லேயே வந்து இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஃபோன் இப்போ யூஸ் பண்ணுற ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்னோட நான் வந்து பே பண்ணி வேற ஒரு அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுத்தாங்க. அது வந்து மந்த்லி 3000 அதெல்லாம் கட்டி முடிஞ்சுச்சு. அந்த ஃபோன் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா இப்போ வேற ஒரு ஃபோனே வாங்கணும் அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கெல்லாம் நம்ம வந்துட்டேன். ஏன்னா அதையும் வாங்கி வந்து ஒரு 2-3 வருஷம் பக்கம் ஆச்சு. அதங்காட்டி வந்து முடிஞ்ச அளவுக்கு கடனை வந்து இது பண்ண பார்த்துங்க. இதுவே வந்து நான் வந்து என்னன்னா சரி குயிக்காக வந்து ரெண்டு ரெண்டு இஎம்ஐயாக கட்டி நம்ம முடிச்சலாம் அப்படின்னு தான் நானும் நிறைய டைம் யோசித்தேன். ஆனால் வந்து சரி வேண்டாம், ஏன்னா எக்ஸ்ட்ரா வந்து நம்ம ஒரு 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 டியூ எக்ஸ்ட்ரா கட்டினால என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா ஒரு பெனிஃபிட்டும் இருக்காது. அதுங்காட்டி சரி நமக்கு தான் இன்ட்ரெஸ்ட் இவ்வளோ போட்டிருக்காங்க, அவங்க சொன்ன டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா ஃபுல்லாக பேமெண்ட் பண்ணி விட்டுட்டு நான் வேற ஒரு சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். சரி இல்லை இது தப்பான ஒரு இது. அந்த காசு வந்து ரெண்டு ரெண்டு டியூவாக கட்டுறதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டியூ மட்டும் கட்டிட்டு இன்னொரு காசு வந்து வேற ஏதோ ஒன்றுல சேவிங்ஸ் போடலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். அதுங்காட்டி இந்த வருஷத்துல வந்து, இந்த வருஷம் இல்லை, இந்த வருஷம் அடுத்த வருஷம் சேர்த்தி தான், 2 வருஷத்துக்கு சேர்த்தி தான் வந்து இந்த 1,50,000 ரூபா கடன் வந்து இருக்கு. உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ஓகேங்க, love you so much.